அல்லேலூயா. அல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? உண்மையா மூஞ்செல்லாம் பார்த்தா நல்லா சோர்ந்து போய் நல்லா டயர்ட் ஆயிட்டு, என்னை விட்டீங்கன்னா வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் படுத்திருப்பேன்னு இருக்கீங்க. அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம் பிள்ளைகளே. சிலுவையிலே பேசின ஏழு வார்த்தைகள், அந்த ஏழு வார்த்தைகள் வந்து நம்மளுக்கு ஆவிக்குரிய அனுபவத்தை நம்மளுக்கு கற்றுத் தருகிறது. அல்லேலூயா. எத்தனை பேர் தெரியும் இந்த ஏழு வார்த்தைகள் எதற்காக அவர் பேசினாருன்னு தெரியுமா? எத்தனை பேர் இதெல்லாம் பார்த்தீங்க? 1 முதல் 6 வார்த்தைகளை நாம் கேட்டோம், ஆமாவா இல்லையா? அந்த வார்த்தைகளிலிருந்து என்ன கற்றுக்கொண்டோம்? அவர் பேசினதே உனக்காக எனக்காக அந்த வார்த்தைகளை பேசினாரு, அவருக்காக அவர் பேசல. அல்லேலூயா. ஏழு வார்த்தைகள் நம்மளோட வாழ்க்கையில நாம் என்ன செய்யணும்? தியானிக்கணும். அதன்படி நாம் என்ன செய்யணும்? நடக்கணும். அதற்காக தான் அவர் இந்த ஏழு வார்த்தைகள் நமக்கு கற்றுத் தருகிறார். இந்த ஏழாவது வார்த்தையும் அவர் என்ன செஞ்சிருக்காருன்னா, அவருடைய ஜீவனையும் அவர் என்ன செஞ்சிட்டாரு? கொடுத்துட்டாரு. யார்கிட்ட கொடுத்தாரு? பிதாவின் இடத்துல கொடுத்துட்டாரு. அல்லேலூயா. ఇంచుటలేదు నా ప్రాణము ఏ మాత్రం ప్రియమైనదిగా ప్రీతికరము ప్రభు. ఇంచుటలేదు నా ప్రాణము ఏ మాత్రం ప్రియమైనదిగా ప్రీతికరము ప్రభు. ముగించెనా కృపలోనే పరిచర్యలంతా తుది వరకు. எல்லாம் கண்களை மூடி பாடுவோமா? ఇంచుటలేదు నా ప్రాణము ఏ మాత్రం ప్రియమైనదిగా ప్రీతికరము ప్రభు. ముగించెనా కృపలోనే పరిచర్యలంతా తుది వరకు. నా అంతరాలు ఆలకించే దేవా, அல்லேலூயா. நல்ல ஒரு வாட்டி இந்த இரண்டு கரங்களை உயர்த்தி நல்லா கரங்களை தட்டி அவர் மகிமைப்படுத்துங்க. நல்லா எவ்வளவு சவுண்ட் வருதோ அவ்வளவு நல்லா தட்டுங்க. அல்லேலூயா. அவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஏழாவது வார்த்தைக்குள்ளாக நாம் கடந்து போவோம் பிள்ளைகளே. அவர் பேசின ஏழாவது வார்த்தை லூக்காவின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம்.
அப்பொழுது இயேசு, பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன்
இயேசு, பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்றார்.
மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார்.
மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார்.
இப்படி சொல்லி ஜீவனை விட்டார்.
இப்படி சொல்லி ஜீவனை விட்டார். அல்லேலூயா.
யாரை கூப்பிட்டு ஜீவனை விட்டார்? பிதாவை கூப்பிட்டு அவர் என்ன செஞ்சாரு? மகா சத்தமாய் கூப்பிட்டு தன்னுடைய ஜீவனை விட்டார். அல்லேலூயா. இந்த வார்த்தை நமக்கு என்ன சொல்கிறது அல்லது என்ன கற்றுத் தருகிறது என்று நாம் பார்க்கும் பொழுது, வல்லமையான தேவன் அவருடைய ஜீவனை பிதாவிடத்துல ஒப்பு கொடுத்ததை நம்மள நேரத்துல நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நாம் கடைசியாக செல்ல போகிற இடம் எது என்று நமக்கு இந்த ஏழாவது வார்த்தையின் மூலமா அவர் என்ன செய்யறாரு சொல்லுங்க? ஏழாவது வார்த்தையின் மூலமா அவர் என்ன செய்யறாரு? தெரியப்படுத்துறாரு. அல்லேலூயா. இன்றைக்கு நாம் என்ன செய்யணும்? நாம் நம்முடைய வாழ்க்கை எங்க போய் முடிய போகிறதோ, நாம் எங்க சென்று கொண்டிருக்கிறோம், அதெல்லாம் நம்மளுக்கு கவலை கிடையாது. இந்த வாழ்க்கை எங்க வேணா முடியட்டும், எங்க வேணா போட்டோம், எப்படி வேணா இருக்கட்டும், நான் என்னுடைய இஷ்டத்துக்கு தான் நான் இருப்பேன் என்று சொல்றவர்கள் அநேக பேர் இருக்காங்க. ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்க்கும் பொழுது அவருடைய ஏன்னா அவர் அநேக 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த உலகத்திற்கு வந்தாரு. அநேக இடங்களுக்கு சென்று அதிசயங்களை செய்தாரு, அற்புதங்களை செய்தாரு, சொஸ்தமாக்கினாரு, மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினாரு, இதெல்லாம் செஞ்சாரு. ஆனால் உலகத்தோடு கூட எந்த ஒரு தொடர்பும் அவருக்கு கிடையாது. ஆனா நம்மளோட வாழ்க்கையில அந்த தொடர்பு இருக்கணும். இங்க இருந்து அந்த 3 தெருவில் அந்த ஒரு தொடர்பு இருக்கணும், பக்கத்துல ஒரு தொடர்பு இருக்கணும். ஆனால் ஆண்டவருடைய வாழ்க்கையில நாம் பார்க்கும் பொழுது எந்த ஒரு தொடர்பும் இல்லை. அவருடைய ஃபுல்லா அவருடைய வாழ்க்கை முழுவதும் பிதாவுடனே என்ன செஞ்சார்னா சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். அல்லேலூயா. நான் ஒண்ணு சொல்ற கேளுங்க, இந்த உலகத்திற்கு எதற்காக வந்தார் அவர்? பாவிகளை ரட்சிக்க இந்த உலகத்திற்கு வந்தார். உன்னையும் என்னையும் ரட்சிக்க இந்த உலகத்திற்கு வந்தார். அவரை யார் அனுப்புனாங்க? அவரே தானாகவே வந்தாரா? பிதாவின் மூலமாக தான் அவர் என்ன செஞ்சாரு? இந்த உலகத்திற்கு வந்தாரு. திருப்பியும் அவரு அந்த கடைசி அந்த 7 வார்த்தைகள் பேசிட்டு அந்த ஜீவனையும் என்ன செஞ்சாரு? பிதாவின் இடத்துலதான் ஒப்பு கொடுத்தாரு. இப்போ உன்னையும் நான் என்ன செய்யறேன்னா கேள்வி கேட்கிறேன். இப்ப நீங்க யார்கிட்ட இருந்து வந்தீங்கன்னா என்ன சொல்லுவீங்க? என்னுடைய அம்மா, நம்மளுடைய அம்மா என்ன சொல்லுவாங்க? அங்கிருந்து வந்தேன்னு சொல்லுவீங்க. ஆனால் நீ உருவானதுக்கு முன்பாகவே, நீ எலும்புகள் உருவானதுக்கு முன்பாகவே, உன்னுடைய தசைகள் உருவானதுக்கு முன்பாக அவர் என்ன செஞ்சுட்டாரு? உன்னை அறிந்திருக்கிறார், உனக்கு ஜீவனை கொடுத்தாரு. உன்னோட வாழ்க்கையை அவர் என்ன செஞ்சாரு? இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்தார். அப்போ நாமும் மரணிக்கும் பொழுது நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்கணும்? பிதாவின் இடத்துலதான் நான் ஒப்பு கொடுக்கணும். அல்லேலூயா. சில பரிசுத்தவான்களை நம்ம பார்க்கும் பொழுது அவங்களுக்கு இப்போ அடுத்த ஒரு ஹாஃப் அன் அவர் நம்ம மரணிக்க போனா அவருக்கே தெரிஞ்சிடும். அவங்களே அவங்களோட வாயால சொல்லிடுவாங்க, நான் இந்த டைம்ல மரணிக்க போறேன், இந்த இடத்துல நான் கர்த்தரிடத்துக்கு போயிடுவேன் சொல்லி மரணிக்கிறவங்களா இருக்காங்க. இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையிலும் நாம் என்ன செய்யணும்? நாம் மரிக்கும் பொழுது கூட நம்மளோட ஆவி யார்கிட்ட ஒப்பு கொடுக்கணும்? பிதாவின் இடத்துலதான் ஒப்பு கொடுக்கணும். அல்லேலூயா. இன்னைக்கு ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம்ன்றோம். ஆனா இது வரைக்கும் யாரும் ஒப்பு கொடுத்தது கிடையாது. எத்தனை பேர் ஒப்பு கொடுத்திருக்கீங்க?
இத்தனை வருஷங்களா நாம என்ன செய்யறோம்? தியானிக்கிறோம். ஏழு வார்த்தைகளை தியானிக்கிறோம். எத்தனை பேர் ஒப்பு கொடுத்திருக்கீங்க? அதன்படி நடந்திருக்கீங்க? யாராச்சும் சொல்ல முடியுமா? யாருமே இல்லை. ஒருத்தர் கூட கை தூக்கல. இன்னைக்கு பேருக்கு நாம என்ன செய்யறோம்? பாட்டு நல்லா பாடுவோம், நல்ல வார்த்தைகளை பேசுவோம். நான் வாழ்ந்தால் உமக்காக தான் ஆண்டவரே நான் வாழ்றேன், நான் மரித்தாலும் உமக்காக மாத்திரம் தான் வாழ்றேன். சில பேர்லாம் நான் வாழ்ந்தாலும் உம்மோடுதான், நான் மரித்தாலும் உம்மோடுதான், உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேன், உம்மில் தானே நேசிக்கிறேன். இதெல்லாம் பாட்டு பாடுவோம். இப்படி எல்லாம் நாம என்ன செய்வோம்? பாட்டு பாடுவோம். சும்மா பொய்யா பாடுறது வேஸ்ட். அவருக்காகவே இந்த உலகத்துல நாம என்ன செய்யணும்? கடைசி வரைக்கும் வாழணும். மரித்தாலும் அவருக்காக தான் மரிக்கணும். இப்படி நம்மளோட வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கணும். சும்மா அவ்வளவுதான் நான் சொல்லிட்டு ஒப்பு கொடுத்துட்டேன், திருப்பி என்னோட பழைய வாழ்க்கைக்கு நான் போயிடுவேன், அது வேஸ்ட். உனக்காக அவர் என்ன செஞ்சிருக்காருன்னா பரலோகத்தை ஒரு ஸ்தலத்தை ஏற்படுத்தி இருக்கிறாரு. அந்த ஸ்தலத்துக்கு கொண்டு போகதான் அவர் என்ன செஞ்சாரு? உனக்காக வேணும் எனக்காகவும் சிலுவையில அவர் என்ன செஞ்சாரு? மரித்தார். தன்னுடைய ஜீவனையை ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா. கொலோசெயரின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் எடுத்து வாசியுங்கள். கொலோசெயர் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளையே நாடுங்கள்.
பூமியில் உள்ளவைகள் அல்ல, மேலானவைகளையே நாடுங்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அப்படியாக 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் எடுத்தவங்க வாசிங்க.
உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூராதிருங்கள்.
உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளும் அன்பு கூராதிருங்கள்.
ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை.
ஒருவர் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை. அல்லேலூயா. ஆண்டவர் என்ன சொல்றாரு? பூமியில் உள்ளவைகள் அல்ல, மேலானவைகளை நாம என்ன செய்யணும்? தேடணும். இன்றைக்கு பூமியில் உள்ளவைகளை தான் நாம செய்யணும், தேடணும். தவிர மேலானவைகளை ஒருபோதும் நாம் தேடுறது கிடையாது. அல்லேலூயா. ஏழு வார்த்தைகள் அவர் பேசியிருக்கிறாருன்னா ஏழு வார்த்தைகளை நாம் என்ன செய்யணும்? தியானிக்கணும். ஒவ்வொரு வருஷமும் நாம் தியானிக்கிறோம். ஆனா அதன்படி நடக்க மாட்டோம். எப்படா முடியும்னு சில பேரு. அல்லேலூயா. மூஞ்சில பார்த்தாலே சில பேர் தெரியுது. கொஞ்சம் பேர் நல்லா தூங்குறீங்க, கொஞ்சம் பேர் டக்குனு பின்ன பக்கத்துல தட்டினாங்க, ஏ உண்மைதானே சொல்றாங்க. ஒரு சபைக்கு வரணும்னா அவருக்காக நம்ம என்ன செய்யணும்? அவருடைய வார்த்தைகள் கேட்க நாம மகிழ்ச்சியா இருக்கணும். இன்னும் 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 அவருடைய வார்த்தைகளை கேட்கறதுக்கு நாம ஆயத்தமாக இருக்கணும். அல்லேலூயா. ஆண்டவர் தான் சொல்றாரு, பூமியில் உள்ளவைகள் அல்ல மேலானவைகளே தேடுங்கள் என்று சொல்றாரு. அல்லேலூயா. நம்முடைய ஆவி பிதாவினிடத்தில் ஒப்பு கொடுக்கப்பட வேண்டுமானால் நாம் இந்த உலகத்தை நேசிக்காமல் தேவன் நமக்காக ஆயத்தமாய் பரலோக வல்லமை அல்லேலூயா. தேவன் நமக்காக ஆயத்தமாய் வைத்திருக்கிற அந்த பரலோக வாழ்க்கையின் மேல வாஞ்சையுள்ளவர்களாக நாம் என்ன செய்யணும்? இருக்கணும். இன்றைக்கு அதெல்லாம் இல்ல. எனக்கு இந்த உலகத்திலே இருக்கிற இடத்துல நல்ல ஒரு பெரிய வீடு, நல்ல ஒரு பெரிய பங்களா இதெல்லாம் இருந்தா நமக்கு போதும்னு நினைக்கிறேங்க. ஆனா இங்க இருக்கிற இந்த இடம் கூட நிரந்தரமானது கிடையாது. அல்லேலூயா. நிரந்தரமான ஒரு இடம் என்றால் அது உனக்காகவும் எனக்காகவும் அவர் ஏற்படுத்திருக்கிற ஒரு ஸ்தலத்தை தான் அவர் நமக்கு காண்பிக்கிறார். அல்லேலூயா. அந்த இடத்திற்கு போக வேண்டும் என்றால் நாம் என்ன செய்யணும்? ஒப்பு கொடுக்கணும். இன்னைக்கு ஒப்பு கொடுக்காமலே எல்லாமே நமக்கு வந்துடாது. அல்லேலூயா. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒப்பு கொடுத்தாரு. தன்னுடைய ஜீவனையே அவர் என்ன செஞ்சாரு? ஒப்பு கொடுத்தாரு. நீ அடிக்கப்பட வேண்டிய இடத்துல அவர் என்ன செஞ்சாரு? அடிக்கப்பட்டாரு. ஆமாவா இல்லையா? சில பேர் நினைக்கிறேன், நான் என்ன தப்பு செஞ்சேன், என்ன எதுக்கு அடிக்கணும்னு நினைக்காதீங்க. நீங்க செய்யாத தப்பும் இருக்கு, தெரிஞ்ச செய்கிற தப்பும் இருக்கு. அல்லேலூயா. அந்த தப்புக்காக தான் நான் என்ன செஞ்சாரு? எந்த தவறும் செய்யாமல் இருந்த அவரை அடித்தார்கள், மூஞ்சில் அந்த எச்சில் உமிழ்ந்தார்கள், அசிங்கமா பேசினார்கள். அவ்வளவு அடிகளையும் என்ன செஞ்சாரு? அடிக்கப்பட்டார். இதெல்லாம் செஞ்சது எதற்காகனா உனக்காகவும் எனக்காகவும் தான். அப்போ நாம் எப்படி இருக்கணும்? பரிசுத்தமாய் வாழணும், பரிசுத்தமாய் அவர் ஒப்பு கொடுக்கணும். சுத்திகரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை நம்ம செய்யணும், வாழணும். இப்படி வாழ்ந்தோம்னு சொன்னா நிச்சயம் அவர் என்ன செய்வாரு? அவருடைய பரலோக ராஜ்யத்திற்கு அந்த வீட்டிற்கு உன்னையும் என்னையும் கொண்டு போய் சேர்ப்பார். அல்லேலூயா. நல்ல கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோமே. அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு ஒரு அழகாக ஒன்று எழுதியிருப்பார், வாசிங்கள். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாத நித்திய வீடு பரலோகத்தில் நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம்.
பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கை வேலை அல்லாத நித்திய வீடு பரலோகத்தில் நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம். அல்லேலூயா. எத்தனை பேர் வாசிச்சீங்க? எத்தனை பேர் புரிஞ்சுது? புரிஞ்சுதா? பூமியில் இல்லாத நித்தியமான ஒரு வீடு நம்மளுக்கு எங்க இருக்கா? பரலோகத்துல இருக்கு. அந்த வீட்டுக்காக தான் நாம என்ன செய்யணும்? சண்டை போட்டு நாம போனோம். நாம என்ன செய்யறோம்? இங்க இருக்கிற காரியங்களுக்கு நம்ம சண்டை போறோம், அடிச்சுக்கிறோம், மாறி மாறி திட்டிக்கிறோம். இதெல்லாம் வேஸ்ட். அங்க இருக்கிற வீட்டுக்காக நீ என்ன செய்யணும்? சண்டை போட்டாச்சு மேல போகணும். யாருக்கிட்ட? ஆண்டவர் கிட்டயா? அவர்கிட்ட போட்டீங்கன்னா நீங்க கீழே இருந்துருங்க அப்படின்றாரு. அல்லேலூயா. சண்டை போட்டு போனோம்னா பரிசுத்தமான வாழ்க்கைக்கும் உலக பிரகார வாழ்க்கைக்கும் இடையே சண்டை போட்டு போங்க.
எத்தனை பேர் புரிஞ்சுது? உலக பிரகாரமான வாழ்க்கையோடு சண்டை போட்டு பரிசுத்தமான வாழ்க்கைக்கு வாங்கன்ற. புரிஞ்சுதா? அல்லேலூயா. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை நாம செய்யணும், தேர்ந்தெடுக்கணும். அல்லேலூயா. நம்முடைய முற்பிதாக்கள் கூட எப்படி வாழ்ந்தாங்கன்னு சொன்னால், ஒரு பரதேசியை போல இந்த உலகத்துல வாழ்ந்தாங்க. ஒரு பரதேசி என்றால் என்ன? பரதேசி என்றால் என்ன யாராச்சும் தெரியுமா? திக்கற்றவன் என்று சொல்லலாம். அப்புறம் சொல்லுங்க. ஒரு பரதேசியை போல இந்த உலகத்துல வாழ்ந்தாங்க. ஆனா நாம என்ன செய்வோம்? அப்படிலாம் நாங்க வாழ மாட்டோம். எங்க இஷ்டத்துக்கு தான் நாங்க வாழ்வோம். ஆனா உனக்காக எனக்காக அவர் என்ன செஞ்சாரு? கல்வாரியில அடிகள் பட்டு ரத்தம் சிந்தி அந்த கொல்கொதா வரைக்கும் அந்த மலைகள் அந்த சிலுவையை சுமந்து. ஆனா நாம என்ன செய்வோம்? எந்த வழிகள் இல்லாம எல்லாமே நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என்னோட பிள்ளைகள் நல்லா இருக்கணும், என்னோட வாழ்க்கை நல்லா இருக்கணும். இதை மாத்திரம் நம்ம டைம் செலவு பண்ணிட்டு இருந்தா உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு எப்போ டைம் செலவு செய்வீங்க? ஆண்டவர் இந்த வார்த்தை மூலமா உங்க கூட பேசிக் கொண்டு இருப்பார்னு நான் நம்புறேன். அல்லேலூயா. இந்த வார்த்தையின் மூலமா கூட பேசிக் கொண்டிருக்கிற நாளிலே அவர் என்ன செய்யறாருன்னா, உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுங்கன்னு தான் கேட்கிறார். ஒப்பு கொடுத்து அவருக்காக வாழுங்க. வேதத்துல ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க. பேதுரு ஒருத்தர் இருக்காரு, வாசிங்க, நான் வசனம் சொல்றேன். யோவான் 13ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம் எடுத்தவங்க வாசிங்க.
பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நான் இப்பொழுது உமக்கு பின்னே ஏன் வரக்கூடாது?
பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நான் இப்பொழுது உமக்கு பின்னே ஏன் வரக்கூடாது?
உமக்காக என் ஜீவனையும் கொடுப்பேன் என்றார்.
உமக்காக என் ஜீவனையும் கொடுப்பேன் என்றார். அல்லேலூயா. பேதுரு இயேசுகிட்ட என்ன சொல்றாரு? உமக்காக என் ஜீவனையும் கொடுப்பேன். இன்றைக்கு அநேக பேர் இப்படிதான் நாம் சொல்றோம். ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரிதான் சும்மா வாயில சொல்லிடுவோம், ஆண்டவர் உமக்காக நான் என் ஜீவனையே கொடுப்பேன்ப்பா, உமக்காக தான் நான் வாழ்றேன் ஆண்டவரே, நீங்க இருக்க சொல்லிதானே நானே இருக்கேன் என்ன சொல்லுவோம். ஆனால் அதன்படி நடக்க மாட்டோம். இந்த பொய்யான வார்த்தைகளை நம்ம சொல்ல மறந்துடுங்க. அப்படி ஒப்பு கொடுக்குறீங்கன்னா உண்மையாகவே ஒப்பு கொடுங்க. அவருக்காக ஊழியம் செய்யுங்கன்னா உண்மையாகவே செய்யுங்க. எனக்கு சில பேர்லாம் சொல்லுவாங்க, ஐயோ நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன், இதெல்லாம் செய்ய மாட்டேன், அந்த கஷ்டம்லாம் எனக்கு வேணாம், இதெல்லாம் நான் செய்வேன். ஊழியத்துல ஏதாவது ஒரு வேலை செஞ்சாலும் நம்ம என்ன செய்வோம், ஐயோ அதெல்லாம் நான் செய்ய முடியாது இதெல்லாம் சொல்லுவோம். ஆனா சாகிறதுக்கு தற்கொலைகள் செய்வாங்க. ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னா சாகிறதுக்கு முயற்சிகள் செய்வாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆண்டவர் என்ன சொல்றாரு? பேதுரு அப்படிதான் சொன்னாரு, ஆண்டவரே உனக்காக நான் என் உயிரை கொடுப்பாங்க. ஆண்டவர் அதுக்கு அடுத்த வசனம் பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, எனக்காக நீ ஜீவனை கொடுப்பாயா, சேவல் கூவுவதற்கு முன்னே நீ 3 முறை மறுதலிப்பாய் என்று ஆண்டவர் சொல்றாரு. அல்லேலூயா. ஆனா நமக்கு அதெல்லாம் சொல்லவே தேவையில்லை. ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னா மறுதலிப்போம்.
ஏதாவது நஷ்டம் வந்துச்சுன்னா மறுதலிப்பு. அல்லேலூயா. ஆண்டவர் இதெல்லாம் ஃபர்ஸ்ட் பார்த்துட்டாருங்க. நம்மளை போலயே இந்த உலகத்துல வாழ்ந்தாரு, அநேக காரியங்கள்லாம் சந்தித்து இதெல்லாம் இருக்காரு. இதெல்லாம் எதுக்கு சொல்றா, அவரோட வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளணும். அவரோட வருகை இப்ப நடக்கிற காரியங்களை நான் பார்க்கும் பொழுது அவருடைய வருகைக்கு அடையாளமாக இருக்கு எல்லாமே. அவரோட வருகை வந்து மிக மிக சமீபமாக இருக்கு. இந்த கடைசி நாட்களில் நாம் என்ன செய்யறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்பவே நம்மளோட வாழ்க்கையை நம்ம என்ன செய்யணும், ஒப்பு கொடுக்கணும். நம்மளோட ஆவியை ஒப்பு கொடுக்கணும். அல்லேலூயா. இவர் என்ன செஞ்சாரு, உனக்காக உயிர் வாழ்றேன்னு சொன்னார். இன்னொருத்தரை காமிக்கிற பாருங்க. அப்போஸ்தலர் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 59ஆம் அதிகாரம் வசனம் சொல்லு, சாரி. அப்போஸ்தலர் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 59ஆம் வசனம்.
அப்பொழுது கர்த்தராகிய இயேசுவே, என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று ஸ்தேவான் தொழுது கொள்கையில் அவனை கல்லெறிந்தார்கள்.
அப்பொழுது கர்த்தராகிய இயேசுவே, என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று ஸ்தேவான் தொழுகையில் அவனை கல்லெறிந்தார்கள். அல்லேலூயா. இந்த வசனம் என்னன்னா, ஸ்தேவானை குறித்து இந்த வசனம் இருக்கு. ஸ்தேவானை கல்லெறியும் பொழுது ஸ்தேவான் என்ன செய்யறாருன்னா, ஆண்டவர் இடத்துல ஆண்டவரே என்னுடைய ஆவியை ஒப்புவிக்கிறேன் சொல்றாரு. அல்லேலூயா. இவர் என்ன செஞ்சாருன்னா, உண்மையாகவே ஆண்டவருக்கு ஆவியை ஒப்பு கொடுத்தார். அவரை கல்லெறி அந்த கல்லெல்லாம் அவர் மேல் எரிந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர் என்ன செஞ்சாரு, மன்னித்துட்டாரு. அவருடைய உயிரை, அவருடைய ஆவியை என்ன செஞ்சாருன்னா கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்தாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. அதுக்கு அடுத்த வசனம் வாசிங்க, 7ஆம் அதிகாரம் 56ஆம் வசனம். ஆண்டவர் வசனம் ஆண்டவர் சொல்லியிருப்பார் பாருங்க.
அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரிசத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன்.
அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரிசத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன் என்றான். அல்லேலூயா, அல்லேலூயா. அவருடைய ஆவியை ஒப்பு கொடுத்துட்டாரு. ஆண்டவர் என்ன செஞ்சாரு, அந்த பரலோக ராஜ்யத்துல அவர் உட்கார்ந்து இருந்தவர் எழுந்து நின்று அந்த அவர் ஒப்பு கொடுத்த அந்த ஆவியை அவர் அந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ள அந்த கதவுகளை திறந்து என்ன சொல்றா, ஏற்றுக்கொள்றாரு. அப்போ நாம ஒப்பு கொடுக்கும் போது அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டாரா சொல்லுங்க? ஸ்தேவான் என்ன செஞ்சார்னா அவங்க ஆவியை ஒப்பு கொடுத்தாரு. அந்த ஒப்பு கொடுத்ததை அவர் என்ன செஞ்சார்னா ஏற்றுக்கொண்டார். அல்லேலூயா. இன்றைக்கும் இந்த வார்த்தையின் மூலமா உங்களோட பேசிக் கொண்டிருக்கிற அவர் உங்களோட வாழ்க்கையை நீங்க என்ன செய்யணும், ஒப்பு கொடுக்கணும். அல்லேலூயா. உங்களுடைய ஆவியை நீங்க என்ன செய்யணும், ஒப்பு கொடுக்கணும். ஒப்பு கொடுத்துட்டு வாழ்ந்தீங்கன்னு சொன்னா நிச்சயம் அவர் என்ன செய்வாரு, இந்த பரலோகம் என்கிற அந்த ஒரு ஸ்தலத்துல உனக்கும் எனக்கும் ஒரு வீடை அவர் ஏற்படுத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
ప్రతి బాష్ప బిందువును తుడిచే వేళ, ప్రతి అంగలార్పు ఆగిపోయే వేళ, ప్రతి బాష్ప బిందువును తుడిచే వేళ, ప్రతి అంగలార్పు ఆగిపోయే వేళ. ఆర్తనాదాలు ఆలకించే దైవమా, ఆర్తనాదాలు ఆలకించే దైవమా, దైవమా, దైవమా. நல்லா கரங்களை தட்டி பாடுவோமா? நல்லா கரங்களை தட்டி யாரும் ஓரமாக இருக்காதீங்க. మించుటలేదుగా కాలము మాత్రం ప్రియమైనదిగా ప్రీతికరముగను. మించుటలేదుగా కాలమే మాత్రం ప్రియమైనదిగా ప్రీతికరముగను. ముగించెనా కృపలోనే పరిచర్యలంతా తుది వరకు ముగించెనా కృపలోనే పరిచర్యలంతా తుది వరకు, పరిచర్యలంతా తుది వరకు. దైవమా, దైవమా. எல்லாரும் கரங்களை தட்டி நல்ல ஆவியோடு உண்மையோடு மகிமைப்படுத்துங்கள். பிள்ளைகளை ஒப்புக் கொடுங்க. தெய்வமா, தெய்வமா, தெய்வமா.
அல்லேலூயா.
హల్లెలూయా.
நம்மை ஆண்டவருக்கென்று நாம் என்ன செய்யணும்? ஒப்பு கொடுக்கணும். அவருடைய சித்தத்தை செய்ய ஒப்பு கொடுங்க. அவருடைய வழியில நடக்க ஒப்பு கொடுங்க. அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிகிறவர்களாக நாம் என்ன செய்யணும்? அதற்கென்று ஒப்பு கொடுங்க. இதெல்லாம் நாம் செஞ்சாதான் அவர் என்ன செய்வார்? நம்முடைய யாவையும் அந்த பரலோக ராஜ்யத்திற்குள்ள சேர்த்துக் கொள்வார். அல்லேலூயா. ஏழாவது வார்த்தையின் மூலமா எங்களோடு பேசி இருப்பார்னு நான் நம்புறேன். இனிமேயாவது இந்த வாழ்க்கையை நாம் என்ன செய்யணும்? அவருக்காக ஒப்பு கொடுத்து வாழுங்க. அல்லேலூயா. எத்தனை வருஷங்கள் நாம் தியானித்தாலும் நம்முடைய வாழ்க்கை நாம் என்ன செய்யணும்? மாற்றிக்கொள்ள மாட்டாங்கன்னு சொல்லி சில பேர் இருப்பாங்க. ஆனா நீங்க எல்லாம் மாற்றிக்கொள்வீங்கன்னு நான் நம்புறேன். அல்லேலூயா. கர்த்தர் இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பார்.
Pastor Raju కూడా మాట్లాడాడు. ఆయన చిత్తం.